சமச்சீர் உணவு நம் சிறு குழந்தைகளின் ஆரோக்கியம், வளர்ச்சி மற்றும் உடல் மேம்பாடு இவை அனைத்தும் அவர்களது உணவு பழக்கங்களை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. அதனால்தான் இன்று நாம் குழந்தைகளுக்கான சமச்சீர் உணவை பற்றி பேசப்போகிறோம். சமச்சீர் உணவு என்றால் அனைத்து வகை சத்துக்கள் உள்பட உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்து பொருட்களும் உள்ள உணவு. ஆற்றல் தரும் உணவு சாதம், சப்பாத்தி, ரொட்டி, தானியங்கள். உடல் வலிமைக்கான உணவுகள் பால், பருப்பு வகைகள், முட்டை, சுண்டல். நோய்களை தடுக்கும் உணவுகள் பழங்கள் மற்றும் காய்கறிகள். தினசரி உணவு திட்டம்: காலை உணவு பால், சப்பாத்தி, உப்மா, கிச்சடி. மதிய உணவு சாதம், குழம்பு, காய்கறி, சப்பாத்தி. மாலை சிற்றுண்டி பழங்கள். இரவு உணவு சப்பாத்தி, காய்கறிகள், பால். பயனுள்ள குறிப்புகள்: குழந்தைகளுக்கு டப்பாவில் தினமும் வித்தியாசமான உணவுகளை கொடுங்கள். காய்கறிகள் மற்றும் பழங்களை அழகாக அலங்கரிக்கவும். இதனால் குழந்தைகளுக்கு சாப்பிட தூண்டும். வீட்டில் தயாரிக்கப்பட்ட சுவையான உணவுகள் சிறந்தவை. மசாலா பூரி, சத்து மாவு லட்டு போன்றவை. பாக்கெட். பயனுள்ள குறிப்புகள்: குழந்தைகளுக்கு டப்பாவில் தினமும் வித்தியாசமான உணவுகளை கொடுங்கள். காய்கறிகள் மற்றும் பழங்களை அழகாக அலங்கரிக்கவும். இதனால் குழந்தைகளுக்கு சாப்பிட தூண்டும். வீட்டில் தயாரிக்கப்பட்ட சுவையான உணவுகள் சிறந்தவை. மசாலா பூரி, சத்து மாவு லட்டு போன்றவை. பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்ட உணவுகள் மற்றும் குளிர்பானங்களை முடிந்தவரை தவிர்க்கவும். இரவு உணவு சப்பாத்தி, பால், காய்கறி.